ஆயிரம் இருந்தும் என்ன பயன், அன்பு எனக்கு இல்லையேல் ஒன்றும் இல்லை. இதுதான் இன்னைக்கு இந்த கோயிலில் கடைசியாக போட்ட பாட்டு. குளிச்சுக்கிட்டு இருக்கேசில், மறையுரையை சிந்திச்சுக்கிட்டு இருக்கேசில் இந்த பாடலானது ஒலிக்கப்பட்டது. ஆயிரம் இருந்தும் அன்பில்லையேல் ஒன்றும் இல்லை. இறையேசுவில் இறை சொந்தங்களை, இன்று தாயாம் திருச்சபை புனித மேக்ஸ்மில்லியன் மரிய கோல்பே உடைய திருவிழாவை கொண்டாடுகிறது. திருச்சபையில் நிறைய புனிதர்களை பார்த்துருக்கோம். மறை சாட்சியா ஏதாவது ஒன்றுக்காக தன்னுடைய உயிரை இழந்து இருப்பார்கள். ஆனால் இவர், இவருடைய கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? தான் தன்னுடைய நண்பர் சிறையிலிருந்து ஒரு நண்பர் சிறையை விட்டு தப்பித்து ஓடுகிறார். அப்பொழுது யூதர்களை எல்லாம் கொடுமைப்படுத்திய ஹிட்லர், கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஜெர்மனி நாட்டில் ஹிட்லர் யூதர்களை எல்லாம் பிடித்து சிறைபிடித்து கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். அதில் ஒரு நண்பர் தப்பி ஓடியதால் பத்து பேரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த பத்து பேரை கொல்வதற்காக முயல்கின்ற பொழுது ஒருவன் அந்த கொல்கின்ற மனிதன் காலில் விழுந்து, எனக்கு பொண்டாட்டி புள்ளை இருக்கு, என்னை விட்டுருங்க என்று சொல்கின்ற பொழுது புனித மரிய கோல்வின், மேக்ஸ்மில்லியன் மரிய கோல்வின், எனது உயிரை இவருக்காக எடுத்துக்கொள்ளுங்கள், இவரை விட்டு விடுங்கள் என்று கூறுகிறார். எனது உயிரை எடுத்து விடுங்கள், இவரது உயிரை விட்டு விடுங்கள். ஏன்? எனக்கு பொண்டாட்டி புள்ளை இல்லை, நான் சாமியார் தான், என் உயிரை எடுத்தா பிரச்சனை இல்லை, ஆனால் அவரை உயிரை விட்டுருங்க என்று தன்னுடைய நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு ஒன்றுமில்லை என்று நாம் கேட்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தியிலும் கூட உறவின் ஆணி வேரை கூறுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஆணி வேர் எது என்று சொன்னால் எதுவாக இருக்கும்? நாம் வாழக்கூடிய வாழ்க்கையின் ஆணி வேர் என்று சொன்னால் அது எதுவாக இருக்கும்? அன்றாடம் நாம் பயணிக்கும் இந்த உறவுகளே. இந்த உறவுகளை நாம் சிதைக்கின்றோமா அல்லது சீர்படுத்துகின்றோமா? சிதைப்பவர்களா நாம் அல்லது அதை சீர்படுத்தி மேற்கொண்டு போகின்றோமா? இன்னைக்கு மூணு டிப்ஸ் கொடுக்கிறார், சரியா? உங்கள் உறவுகளுக்குள் விரிசல்கள், சிக்கல்களா, பிரச்சனையா, மூணு காரியம் செய்ய சொல்றாங்க. அது செய்றீங்களா பாருங்கன்னு. உங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா, ஒன்று, தனித்திருந்து அவரோடு அமர்ந்து அவருடைய குற்றத்தை எடுத்துரையுங்கள். என்ன செய்யணுமா? மற்றவங்க முன்னாடி யாராவது அவருடைய குறைகளை நீங்கள் கண்டால் பிரச்சனையை பெருசுபடுத்தாம அந்த பிரச்சனைக்குரியவர்களோடு அமர்ந்திருந்து கொஞ்ச நேரம் அவங்களோட அமைதிருந்து பேசினாலே என்ன செஞ்சிரும்? தனித்திருந்து பேசினாலே பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆக தனித்திருந்து அமர்ந்திருந்து அவர்களோடு பேச வேண்டும். அப்படி அவர்கள் உங்களுக்கு செவி சாய்க்காவிடில் ரெண்டாவது டிப்ஸ் என்ன செய்யணும்? நம்ம ஊர்ல ஊர் கமிட்டி இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு நல்ல மனிதர்களை கூப்பிட்டு அந்த தவறு பிரச்சனை உள்ளவரிடம் இருந்து பேச வேண்டும். ஒன்றாவது நீங்கள் தனித்திருந்து பேச வேண்டும். இரண்டாவது இரண்டு மூன்று பேரை அழைத்து அவரோடு இருந்து பேச வேண்டும். அதற்கும் அவர்கள் செவி சாய்க்காவிடில் என்ன செய்யணுமா? மூன்றாவது திருச்சபையிடம் செல்லுங்கள். இங்க ஊர்ல பங்கு தந்தைன்னு யா எதுக்குன்னு தெரியுமா? பங்கு தந்தை எதுக்கு? வெறும் திருப்பலி வைப்பதற்கும் அருள் சாதனங்கள் நிறைவேற்றுவதற்கு மட்டுமல்ல. அன்பின் சொந்தங்களை, ஒரு ஊரின் பங்கு தந்தை அல்லது அருள் சகோதரிகள் உங்கள் வீடுகளில் ஏதாவது மனத்தாங்கல்கள், குடும்ப பிரச்சனைகள், விரிசல்கள் இருக்கின்ற பொழுது திருச்சபையிடம் செல்லுங்கள் என்று கூறப்படுகிறது. அருட் தந்தையர்களையும் அருட் சகோதரிகளையும் நீங்கள் அணுக வேண்டும். அவர்களை வீட்டிற்கு அழைக்க வேண்டும். பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து மனம் ஒத்திருந்து வாழ வேண்டும். இதை விட்டுட்டு வீட்டில் பிரச்சனைனா எங்க போறோம்? முதல்ல எங்க போறோம்? Police station. அங்க போனா என்ன ஆகும்? பொய் கேஸு, வழக்கு, குடும்பம் பிரிவு. அங்கே ஒற்றுமைக்கு வழி இல்லை. சமரசம் பண்ணி விடுவான். ஆனால் வாழ்நாள் முழுவதும் பிரச்சனை, மனத்தாங்கல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆதலால் தான் இன்றைய நற்செய்தி நமக்கு கூறுகிறது, உங்கள் உறவுகளுக்குள் விரிசல்களா சிக்கல்களா தனித்திருந்து உட்கார்ந்திருந்து பேசுங்க, பிரச்சனை சால்வ் ஆயிரும். கேட்கலையா ஒரு ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு வச்சு பேசுங்க, பிரச்சனை சால்வ் ஆயிரும். இல்லையா பங்கு தந்தையை அழைத்து செல்லுங்கள், அருட் சகோதரியை அழைத்து செல்லுங்கள். அன்பு கொண்டு புனித இரண்டாம் ஜான்பால் திருத்தந்தை கூறுவார், எந்த குடும்பம் ஒன்றித்து இருந்து ஜெபிக்கிறதோ அந்த குடும்பம் பிரச்சனையை சந்திக்காது என்று கூறுவார். நீங்களும் நானும் ஒன்றித்திருந்து ஒத்திருந்து மனம் ஒத்திருந்து வாழ்கின்றோமா, இந்த உறவுகளை கொண்டாடுகின்றோமா என்று சிந்திப்போம். ஆமென்.